Mayiladuthurai அருகே உள்ள அரசூர் ஓடையில் நாணல், கோரை மற்றும் ஆகாய தாமரை செடிகள் மண்டி காடு போல் காட்சியளிப்பதால் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று மழைநீர் வடிய ஏதுவாக ஜேசிபி எந்திரம் மூலம் 1 கிலோமீட்டர் தூரம் வரை அரசூர் ஓடையில் உள்ள ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் நீர்வளத்துறை அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரசூர், காருக்குடி, விளாகம் கிராமங்களில் சுமார் 1200 ஏக்கரில் விவசாயிகள் சம்பா சாகுபடி செய்யும் பணியை தொடங்கியுள்ளனர். இப்பகுதிகளுக்கு முக்கிய நீராதாரமாக அரசூர் ஓடை உள்ளது. மேலும் இப்பகுதிகளில் உள்ள பாசன மற்றும் வடிகால் வாய்க்கால்களிலிருந்து அரசூர் ஓடை வழியாகத்தான் தண்ணீர் சென்று நண்டலாறு ஆற்றில் விடப்படுகிறது. இந்த நிலையில் இந்த அரசூர் ஓடை தற்போது நாணல், கோரை மற்றும் ஆகாய தாமரை செடிகள் மண்டி காடு போல காட்சியளிப்பதால் தண்ணீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாமலும் வடிய வைக்க முடியாத சூழல் இருந்து வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் சம்பா சாகுபடி செய்வதற்கு ஏதுவாக அரசூர் ஓடையை தூர்வார வேண்டும் என விவசாயிகள் நீர்வளத்துறையினருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனையடுத்து நீர்வளத்துறை அதிகாரிகள் அரசூர் ஓடையை ஜேசிபி எந்திரம் மற்றும் அப்பகுதி விவசாயிகளின் உதவியுடன் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் ஆகாய தாமரையை அப்புறப்படுத்தும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதனால் மழைக்காலங்களில் அப்பகுதி விவசாய நிலங்களில் உள்ள தண்ணீர் எளிதில் வடிந்துவிடும் என விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.